என்னதான் சமுதாயம் உறவுகள் அப்படின்னு சொன்னாலும் கூட சமுதாயமும் உறவுகளும் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் பெண்கள் முதல்ல அவங்க மேலே அவநம்பிக்கை இல்லாமல் இருக்கணும். முதல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ட், எனக்குள்ளே நான் எல்லாமே பண்ணுவேன், எனக்கு எல்லாமே வந்து பண்ணக்கூடிய திறமை எனக்கு இருக்குங்கிறத முதல்ல பெண்கள் உணரணும். அப்படி உணர்ந்தால் மட்டும்தான் பெண்களுடைய எந்த காரியமும் தடைபடாமல் எல்லா விஷயத்துலையும் பெண்கள் வெற்றி பெற்று திகழ முடியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சிறப்பான வாதத்தை எடுத்து வைக்கிறதுக்காக நம்ம மதிப்பிற்குரிய முனைவர் வசந்தி ராமன் அம்மா, ஆசிரியர், சென்னையிலிருந்து இணைப்பில் இருக்கிறார். அம்மா, நீங்கள் உங்களுடைய வாதத்தை எடுத்து வைக்கலாம் அம்மா.
வணக்கம் வணக்கம் அம்மா, வணக்கம் வணக்கம். நடுவர் அம்மாவுக்கு வணக்கம். என்னுடைய வேண்டுகோளை ஏற்று கொஞ்சம் என்ன கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வந்து பெண்கள் முன்னேற்றத்திற்கு பெண்கள் தங்கள் மீது கொண்ட அவநம்பிக்கையே காரணம் என்பதில் தான் நான் பேச உள்ளேன். ரொம்ப ரொம்ப சிறப்பான தலைப்பு. என்னுடைய வாதத்தை நான் தொடங்குகிறேன். கும்மியடி பெண்ணை கும்மியடி என்று அன்றே பாடினான் முண்டாசு கவி புதுமை பெண்ணை கருத்தில் கொண்டு. அப்போ புதுமை பெண்ணை கருத்தில் கொண்டு அவன் என்னெல்லாம் கனவு கண்டா அப்படின்னா, பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும், பெண்கள் தங்களுடைய முன்னேற்றத்தில் தாங்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றெல்லாம் அன்றே கனவு கண்டான் பாரதி. அது கொஞ்சம் கொஞ்சமாக நனவானது. அதன் பின் மீண்டும் நடுவில் ஒரு இடைக்காலத்தில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தடைப்பட்டது. திருப்பி மீண்டும் நல்ல ஒரு புதுமை பெண்ணாக, விமான பயணி, விமான ஓட்டும் பெண்ணாக, ஆட்டோ ஓட்டும் பெண்ணாக, கார் ஓட்டும் பெண்ணாக எல்லாமே வந்ததுங்கம்மா. ஆனாலும் நடுவுல இப்ப என்னன்னா அவங்க மேல கொண்ட அவநம்பிக்கை என்னன்னா, எவ்வளவுதான் முன்னேறணும் அப்படின்னு துடிச்சாலும் திருமணமான பெண்ணுக்கு முதல்ல என்னன்னா வீட்டுல புருஷன், இந்த பாரு இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், உனக்குதான் எல்லாம் தெரியும்னு நீ நடிக்காத, கம்முன்னு இரு, நாங்களே எல்லாம் பாத்துக்கிறோம், ஆம்பளைய விட நீ பொம்பளை எல்லாம் நல்லா பண்ணிடுவியோ அப்படின்னு விடுவாங்க. அப்போ அந்த பெண்ணினுடைய முன்னேற்றம் தடைபடுகின்றது. அதை விட அடுத்தது பாத்தீங்கன்னா, பெண்கள் தங்கள் படிப்புல நல்ல பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க. ஆணினுடைய படிப்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும். அந்த ஆண் என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா, பெண் சம்மதிச்சிருவா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னுட்டு. ஆனா அந்த ஆண் வந்து இல்ல இல்ல பெண் என்னோட நிறைய படிச்சிருக்கா, அவ வந்தா நிறைய மேல மேல பேசுவா, அப்புறம் ரொம்ப இதுவா, அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி வரும்போதும் தடைப்படுகின்றது பெண்களது முன்னேற்றம் என்று சொல்லும்போது. என்னதான் ஆண்கள் வந்து நாங்க எல்லாம் பெண்களை வந்து அவங்கள சரி பண்ணிட்டு போறோம் அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கும் ஆண் என்பவன் ஆணாகத்தான் திகழ்கிறான். அதே மாதிரி இந்த குடிசை பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஏய் ஆம்பளை பையன் அவனே கொஞ்சமா சாப்பிடுறான், உனக்கு என்ன நிறைய வேண்டி இருக்கு, கம்முனு நீ பொட்டச்சி தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ அப்போ அந்த குழந்தையினுடைய மனம், நம்ம பெண்ணா பிறந்ததுதான் தவறோ, சில கிராமப்புறங்கள் எல்லாம் கள்ளிப்பால் கொடுத்து பெண்ணை சாகடிச்ச கும்பல்லாம் கூட இருக்கு. அப்ப அங்க என்ன ஆகுதுன்னா பெண் தன் மீது ஒரு அவநம்பிக்கை கொள்கிறாள். அவநம்பிக்கை அப்படின்னும் போது எவ்வளவுதான் முன்னேற்றத்திற்கு வந்தாலும், இப்ப என்னையே எடுத்துட்டாலே நான் நல்லா படிச்சிருக்கேன் எல்லாம் பண்றேன், ஆனா சில நேரங்கள்ல என்னுடைய வீட்டுக்காரர் இருக்கும் அவரை மீறி நம்ம எதுவும் பேசக்கூடாது, அப்பா இருக்கார்ல அதனால எதுவும் நம்ம பேசக்கூடாது, அப்படி வந்து என்ன தோன்றியது. அதே மாதிரி எங்க வீட்டுல என்ன இது பண்ணாலும் கொஞ்ச தூரம் போகணும்னா கூட அவ தனியா போக மாட்டா, அவ கூட யாராவது போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தனிச்சு போ, இன்றைக்கு வந்து பிளைட்டு இது இதுன்னு எங்கெங்கெல்லாமோ இருக்காங்க, ஆனா எங்க வீட்டுல என்ன வந்து அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அப்ப என்னுடைய பயமானது என்னை வந்து தடைப்பட்டுடுச்சு. தடைப்படும் போது அப்ப என்ன ஆகுது, முன்னேற்றம் என்பது பாதிக்கப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாம இன்றைக்கு வருகின்ற பொழுது பாலியல் தொல்லை. முன்ன பெண்கள் வெளியே வர்றதுக்கே வந்து வெளியே வராங்க, இப்ப நிறைய நிறைய வேலைகள்லாம் பண்றாங்க. ஆனாலும் சில பெண்கள் வீட்டில் ஐயோ அது பொம்பளை பொண்ணு, அதை தனிச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப அந்த பொண்ணு அம்மா நான் போவேம்மா அப்படின்னாலும் அந்த பெண்ணை தனிச்சு அனுப்ப மாட்டாங்க. அப்ப அங்க தடப்படுது பெண்ணுடைய முன்னேற்றம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு மனைவி என்று சொல்லும் பொழுது அந்த பெண் முதலில் தன் கணவனுக்கு அடிமையாகிறாள், அடுத்து தன் மகனுக்கு அடிமையாகிறாள். என்னதான் ஆனாலும் இப்ப ஏதோ ஒரு சீரியல் கூட வந்தது, பாக்யலட்சுமி என்னவோ ஒண்ணு, அது தெரியல. அதுல பாத்தீங்கன்னா பெண் மட்டப்படுத்தி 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 அந்த பெண் அப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இதுவா வரும்போது அந்த வீட்டுல எல்லாருமே அவளை மதிப்பாங்க. அந்த மாதிரி மதிக்கக்கூடிய காலம் என்று வரும், அதுதான் தெரியல. அப்போ இன்றைக்கு எல்லாம் மதிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனாலும் இன்னும் சில கிராமப்புறங்களிலும் இன்னும் சில வீடுகளிலும் பெண்களுடைய முன்னேற்றம் அவங்க தங்கள் மீது அவநம்பிக்கை கொள்ற மாதிரி பண்ணிடுறாங்க. பின்னாடி இருக்கிறவங்க வீட்டு மெம்பர்ஸ் அவளை அவநம்பிக்கை கொள்ற மாதிரி, என் வீட்லயே என் பெண்கள் அம்மா உனக்கு ஒண்ணும் தெரியாது கம்முன்னு இரு, நமக்கு எல்லாம் தெரியும், இது நான் பண்றேன் அப்படின்னா கூட உனக்கு ஒண்ணும் தெரியாது கம்முன்னு இரு, நீ கம்முன்னு உட்கார்ந்து வாட்ச் மட்டும் பண்ண போதும் அப்படின்னு விடுவாங்க. அப்போ நமக்கு ஐயோ என்னடா அது நமக்கு தெரிஞ்சு கூட நம்மள பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அப்படி இருக்கும். அதாவது இந்த 70s 80s அந்த இதுல வந்த பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும், ஆம்பளைன்ற அந்த ஆம்பளை தான் அப்படிம்பாங்க. அப்ப அந்த ஆணை மதிக்க கற்றுக்கணும், அந்த ஆணை மீறி எதுவும் செய்யக்கூடாது, வீட்டு செலவு அந்த ஆணுக்கு தெரியாம எதுவும் பண்ணக்கூடாது. சில பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுவாட்டு துட்டுன்னுட்டு தனியா புருஷனுக்கு தெரியாம போட்டு வச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா கணவன் இது பண்ணும்போது கணவன் தான் கரெக்டா எல்லா கணக்கும் பார்க்கணும். அப்போ மிச்சப்படுத்தி அதை பண்ணி வச்சிருப்பாங்க, தெரியாம வச்சிருப்பாங்க. கடுகுல போட்டு வச்சிருக்கிறது, இது மிளகுல போட்டு வச்சிருக்கிறதுன்னு போட்டு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் என்னது, ஐயோ அவர் ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படின்றதுதான். சோ இப்படி அந்த இது வந்துட்டே இருக்கும்போது பெண்கள் தங்கள் மீது தாங்களே ஒரு அவநம்பிக்கையை வளர்த்து கொள்கிறார்கள். அப்படி வளர்த்து கொள்ளும் பெண்கள் என்று முன்னேற்றம் கண்டு முன்னாடி வர்றது. பாரதி கண்ட புதுமை பெண்ணாக வெளியே வர வேண்டும். ஒவ்வொரு பெண்களும் வெளியே வர வேண்டும். தங்களுடைய அவநம்பிக்கைகளை போக்கிக் கொண்டு வர வேண்டும். அந்த போக்கிக் கொண்டு வரும் பெண்கள் படித்திருந்தாலும் சரி, படித்த பெண்ணாக இருந்தாலும் சரி, படிக்காத பெண்ணா தன்னம்பிக்கை என்ற ஒன்று தன்னை தன் மனதிலே வளர்த்து கொண்டு மேலும் மேலும் சிறப்புற்று வளர வேண்டும். இதுவே பாரதி கண்ட கனவு. அதனால் அந்த பாரதியின் கனவை நனவாக்க பெண்களே எழுந்து வாருங்கள். என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா ரொம்ப சிறப்பாக ஆரம்பிச்சிங்க, சிறப்பாக முடிச்சிட்டிங்கம்மா. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எப்போவுமே உங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப அழகாக இருக்கும், கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். இந்த முறையும் அப்படி தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நம்ம நடுவர் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
வசந்தி ராமன் அம்மா அவர்கள் மிக சிறப்பாக எல்லாமே சொன்னாங்க. உண்மைதான். அதாவது வந்து என்ன பண்ண வீட்டுல என்ன பண்றாங்கன்னா தெரியாதுன்னு ஒரு முத்திரைய குத்திடுவாங்க. அப்படிங்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வந்து ஓ நமக்கு தெரியாதோ அப்படிங்கிற எண்ணம் அப்படியே வந்துடுறதுனால தெரிஞ்சிருந்தா கூட அது வந்து தெரியாது தெரியாது தெரியாது, உனக்கு புரியாது, உனக்கு வராது இப்படின்னு சொல்றதுனால அதாவது நம்மளுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற எண்ணத்திலேயே பாதி பேர் வாயை திறந்து சொல்லவே மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க, இப்ப இருக்கிற பொண்ணுங்களோ இப்ப இருக்கிறவங்களோ அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நீ வந்து சும்மா இரு, எனக்கு தெரியும், நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவமானப்பட்டு அந்த மாதிரி இருக்கிறது வந்து குறைஞ்சுதான் இருக்கு. இருந்தாலும் அம்மா வந்து இந்த இடத்துல இந்த இதை பதிவு செஞ்சது உண்மையிலேயே சரியானது. ஏன்னா இந்த மாதிரி எண்ணங்கள் நம்மளுக்கே தெரியும் போது தெரியாது தெரியாது தெரியாதுன்னு ஒருத்தர் சொல்லும் போது அது தெரியாம ஆயிடும், இல்ல நம்ம தப்பா சொல்றோமோன்னு ஆயிடும். அந்த மாதிரி சிறப்பான இதை சொன்னாங்க அம்மா. கருத்துக்களை நல்ல கருத்துக்களா சொன்னீங்க. நன்றிம்மா, மிக்க நன்றி. நல்லா இருந்தது, சிறப்பான உரை.